தலைப்பு செய்திகள்.
யாழில் போதைப் பொருட்களுடன் நால்வர் கைது. கொழும்பு மேஜராக இவ்ரே காளி பல்தசார் தெரிவு. வழிகாட்டுதல்களை அரசாங்கம் அப்பட்டமாக மீறியுள்ளது, சஜித் காட்டம். கொழும்பு யாழ் விமான சேவைக்கு அனுமதி. உணவுக்காக திரண்ட பாலஸ்தீனர்கள் மீது இஸ்ரேல் துப்பாக்கிச் சூடு, 38 பேர் பலி.
இனி விரிவான செய்திகள்.
யாழ்ப்பாணத்தில் ஹெரோயின், ஐஸ், கஞ்சா மற்றும் போதை மாத்திரைகள் ஆகியவற்றுடன் 4 இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சுன்னாகம் போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் மேற்கொண்ட விசேட நடவடிக்கையின் போதே இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களிடமிருந்து 1 கிராம் ஐஸ் மற்றும் 50 கிராம் ஹெரோயின், 5 கிராம் கஞ்சா, 4 போதை மாத்திரைகள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்ட நபர்களை போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். அதேவேளை சுன்னாகம் போலீஸ் பிரிவில் போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்ட குற்றத்தில் கைது செய்யப்பட்ட போதைப்பொருள் வியாபாரியை நீதிமன்ற அனுமதியுடன் போலீஸ் தடுப்பு காவலில் தடுத்து வைத்து போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருவது குறிப்பிடத்தக்கது. நேற்று காலை நடைபெற்ற ரகசிய வாக்கெடுப்பை தொடர்ந்து கொழும்பு மாநகர சபையின் புதிய மேயராக தேசிய மக்கள் சக்தியின் ரே காலி பல்தசார் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர் 61 வாக்குகளை பெற்றார். அதே நேரத்தில் ஐக்கிய மக்கள் சக்தியின் மேயர் வேட்பாளர் ரிசார் சாருக் 54 வாக்குகளை பெற்றிருந்தார். மே மாதம் 6ஆம் திகதி அன்று நடைபெற்ற உள்ளூராட்சி தேர்தலை தொடர்ந்து புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட கொழும்பு மாநகர சபை நேற்று காலை அதன் தொடக்க அமர்வுக்கு கூடியது. மேயரை தேர்ந்தெடுப்பது நிகழ்ச்சி நிரலில் முதல் அம்சமாக திட்டமிடப்பட்டது. தேர்தலில் எந்த கட்சிக்கும் முழுமையான பெரும்பான்மை கிடைக்காததால் மேயரை தேர்ந்தெடுக்க ரகசிய வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. கொழும்பு மாநகர சபையின் பிரதி மேயராக ஏமாந்த குமார தேர்வு செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. உள்ளூராட்சி அமைப்புகளில் தலைவர்கள் மற்றும் துணைத் தலைவர்களை தேர்ந்தெடுப்பதற்கான பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளாட்சி அமைச்சகம் வெளியிட்ட 2025 வழிகாட்டுதல்களை அரசாங்கம் அப்பட்டமாக மீறியுள்ளது என்று எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சாட்டியுள்ளார். எந்த ஒரு கட்சியோ அல்லது சுயேட்சை குழுவோ மொத்த உறுப்பினர்களில் 50% அதிகமாக பெறாத சூழ்நிலைகளுக்கான நடைமுறைகளை வழிகாட்டுதல்கள் குறிப்பிடுகின்றன என்று அவர் தெரிவித்துள்ளார். இந்த நடைமுறைகள் பல உள்ளூராட்சி அமைப்புகளில் பின்பற்றப்பட்டதாகவும் இதன் விளைவாக எதிர்க்கட்சிகளும் ஐக்கிய மக்கள் சக்தியும் பல பகுதிகளில் கட்டுப்பாட்டை பெற்றதாகவும் சஜித் பிரேமதாச கூறினார். இருப்பினும் தற்போதைய அரசாங்கம் முடிவுகளை மாற்றுவதற்காக இந்த வழிகாட்டுதல்களை செயல்படுத்துவதை மாற்றுமாறு அதிகாரிகளுக்கு அழுத்தம் கொடுக்க தொடங்கியுள்ளது எனவும் தெரிவித்துள்ளார். சில ஆணையாளர்கள் நிலையான வாக்களிப்பு நடைமுறைகளை ரகசிய அல்லது திறந்த வாக்குச்சீட்டுகள் புறக்கணிக்கவும் கொழும்பு நகராட்சி மன்றம் போன்ற சட்டப்பூர்வமான உறுப்பினர் கோரிக்கைகளை புறக்கணிக்கவும் அரசால் ஆதிக்கம் செலுத்தப்பட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த நடவடிக்கைகள் ஜனநாயக கொள்கைகள் மற்றும் அடிப்படை உரிமைகளை மீறுவதாகும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். உள்ளூர் நிர்வாகத்தில் ஜனநாயக விரோத தலையீடு என்று அவர் கூறியவற்றை எதிர்க்க தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். நேற்று அதிகாலை நடைபெற்ற ரகசிய வாக்கெடுப்பில் SJPயின் கொழும்பு மேயர் வேட்பாளர் தோற்கடிக்கப்பட்டதை அடுத்து பிரேமதாசாவின் இந்த கருத்துக்கள் தற்போது வெளிவந்துள்ளன. கொழும்பு ரத்மலானை விமான நிலையம் மற்றும் யாழ்ப்பாண சர்வதேச விமான நிலையம் இடையே நேரடி உள்நாட்டு விமான சேவையை இயக்குவதற்கான விமான செயல்பாட்டு சான்றிதழை இலங்கை சிவில் விமான போக்குவரத்து ஆணையம் டேவிட் பீரிஸ் ஏர்லைன்ஸ் நிறுவனத்திற்கு திங்கட்கிழமை அன்று வழங்கியுள்ளது. இந்த விமான பயணம் 1 மணி நேரம் 20 நிமிடங்கள் எடுக்கும். மேலும் இதற்காக செஸ்னா 280 விமானம் தயாரிக்கப்பட்டுள்ளது. கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் உள்நாட்டு பயணிகளுக்கான முனையம் கட்டப்பட்டு வருவதுடன் அதன் பணிகள் முடிந்ததும் வெளிநாடுகளிலிருந்து வரும் பயணிகள் அங்கிருந்து யாழ்ப்பாணத்திற்கு பயணிக்க முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர காவல்படையின் புலனாய்வு தலைவர் முகமது ஹசேமி ஞாயிற்றுக்கிழமை தாக்குதலில் கொல்லப்பட்டுள்ளதாக ஈரானின் அரச ஊடகம் தெரிவித்துள்ளது. அத்துடன் வேறு சில அதிகாரிகளும் கொல்லப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கடந்த 12ஆம் திகதி அகமதாபாத் விமான நிலையத்திலிருந்து லண்டன் புறப்பட்ட விமானம் சில நிமிடங்களில் தரையில் விழுந்து விபத்துக்குள்ளானது. இந்த விமானம் மெகானி நகர் பகுதியிலுள்ள ஒரு மருத்துவ கல்லூரி மீது விழுந்துள்ளது. இந்த கோர விபத்தில் விமானத்தில் இருந்த 241 பேர் உயிரிழந்துள்ளனர். அதே சமயம் தரையில் இருந்தவர்கள் 29 பேர் உயிரிழந்துள்ளனர். விமானத்தில் இருந்த ஒருவர் மட்டுமே காயங்களுடன் உயிர் தப்பினார். இதனிடையே விமான விபத்தில் உயிரிழந்தவர்களின் உடல்கள் பாதியாகவோ அல்லது முழுவதுமாகவோ எரிந்து காணப்படுவதால் அவர்களை அடையாளம் கண்டு உடல்களை உறவினர்களிடம் ஒப்படைப்பதில் பல சிக்கல் ஏற்பட்டுள்ளன. இதனால் உடல்களை அடையாளம் காண்பதற்காக விமான விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரிடமிருந்து DNA மாதிரிகள் சேகரிக்கப்பட்டு வந்தன. இந்நிலையில் இதுவரை 87 பயணிகளின் DNA மாதிரிகள் உறவினர்களுடன் பொருத்தியுள்ளதாகவும் 47 பயணிகளின் உடல்கள் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதில் பலர் குஜராத்தின் ஜுனாகாத், பவுநகர், கேதா, மொசானா மற்றும் அகமதாபாத் உள்ளிட்ட மாவட்டங்களை சேர்ந்தவர்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சவுதியிலிருந்து ஹஜ் புனித பயணம் சென்றிருந்த 250 பேருடன் வந்த விமானம் லக்னோவில் தரையிறங்கிய போது திடீரென சக்கரத்தில் புகை கிளம்பியதால் பதற்றம் நிலவியது. மீட்பு குழுவினர் உடனடியாக செயல்பட்டு பிரச்சினையை சரி செய்து பயணிகளை பாதுகாப்பாக வெளியேற்றியுள்ளனர். உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவிலிருந்து சவுதிக்கு ஹஜ் புனித பயணம் சென்றிருந்த 250 பேருடன் சவுதி ஏர்லைன்ஸ் விமானம் சனிக்கிழமை இரவு 10:45 மணிக்கு ஜெட்டாவிலிருந்து லக்னோவுக்கு புறப்பட்டது. இந்த விமானம் நேற்று முன்தினம் காலை 6:30 மணியளவில் லக்னோவில் சௌத்ரி சரண் சிங் சர்வதேச விமான நிலையத்தில் தரையிறங்கியுள்ளது. தரையிறங்கிய சிறிது நேரத்திலேயே விமானத்தின் இட சக்கரத்திலிருந்து புகை மற்றும் தீப்பொறிகள் உருவாகியுள்ளன. இதனை தெரிந்து கொண்ட விமானி உடனே விமானத்தை நிறுத்தி விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டிற்கு தகவல் தெரிவித்தார். பின்னர் அந்த விமானம் ஓடுபாதையிலிருந்து பின்னோக்கி நகர்ந்து டாக்ஸிவேவுக்கு சென்றது. தொடர்ந்து அங்கு வந்த மீட்பு குழுவினர் விமான சக்கரத்தில் உருவாகியிருந்த புகையை அணைத்து நிலைமையை கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்தனர். விமானத்தில் இருந்த 250 பயணிகளும் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டனர். காசாவில் உணவுக்காக திரண்ட மக்கள் கூட்டத்தை கட்டுப்படுத்த இஸ்ரேல் படையினர் துப்பாக்கிச்சூடு நடத்தியதில் 38 பேர் பலியாகியுள்ளனர் என்று காசா சுகாதார அமைச்சகம் வெளியிட்டுள்ளது. காசா முனையில் பெரும்பாலான பகுதிகள் இஸ்ரேல் இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் உள்ளன. இந்த நிலையில் அங்கு இஸ்ரேல் இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் உள்ளதொரு பகுதியில் அமைந்துள்ள உணவு விநியோக மையத்தில் உணவு பெற ஏராளமான பலஸ்தீனர்கள் நேற்று அதிகாலை திரண்டனர். இதனால் கடும் கூட்ட நெரிசல் ஏற்பட்டதாக கூறப்படுகின்றது. இதனை அடுத்து அவர்களை கட்டுப்படுத்த இஸ்ரேல் இராணுவம் அதிகாலை 4 மணியளவில் துப்பாக்கியால் சுட்டதில் அங்கிருந்தவர்களில் 38 பேர் பலியாகியுள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் இந்த தாக்குதல் குறித்து இஸ்ரேல் தரப்பிலிருந்து எந்தவித விளக்கமும் இதுவரை தரப்படவில்லை.
வரலாற்றில் இன்று.
1944 ஐஸ்லாந்து டென்மார்க்கிடம் இருந்து விடுதலையை அறிவித்து குடியரசானது. 1953 பனிப்போர். பெர்லினின் கிழக்கு ஜெர்மனி அரசுக்கு எதிராக தொழிலாளர்களால் நடத்தப்பட்ட ஆர்ப்பாட்டம் சோவியத் படைகளால் நசுக்கப்பட்டதில் நூற்றுக்கணக்கானோர் கொல்லப்பட்டனர். 1967 அணுக்குண்டு சோதனை. சீனா தனது முதலாவது ஐதரசன் குண்டை வெற்றிகரமாக பரிசோதித்ததாக அறிவித்தது. 1992 கூட்டு ஆயுத குறைப்பு. கூட்டு ஆயுத குறைப்பு ஒப்பந்தத்தில் அமெரிக்க ஜனாதிபதி ஜார்ஜ் புஷ், ரஷ்ய ஜனாதிபதி போரிஸ் ஜெல்சன் ஆகியோர் கையெழுத்திட்டனர்.
2017 மத்திய போர்த்துக்கல் பகுதியில் காட்டுத்தீ பரவியதில் 64 பேர் உயிரிழந்தனர், 204 பேர் காயமடைந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.